முன்னாடியெல்லாம் ரயிலில் போகும்போது எல்லாரும் ஒரு நூலை வாங்கி படிப்பாங்க. ஏதோ ஒரு நாவல், ஒரு ராஜேஷ்குமார் நூலை பல பேர் ரயிலில் பார்க்க படிக்கிறத நான் பார்த்துருக்கேன். சுஜாதா நூல்களை படிப்பாங்க. இப்போ யாரும் எல்லாரும் ஃபோனை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, யாரும் படிக்கிறது கிடையாது. விமானத்தில் போனாலும் அதான். தமிழ் பண்பாட்டின் உயிர்ப்பு என்பது பெண் என்ற அந்த நூலில் அழுத்தமாக பதிவாகி இருக்கிறது. ஆண் உடல் பெண் உடல் இரண்டையும் பிரித்து பெண் உடலை பின்னுக்கு தள்ளுவது சங்க காலத்திலேயே இருந்தது என்று ஆதாரங்களோடு நூலாசிரியர் எழுதியிருக்கிறார். யாரும் யாரையும் அடிமைப்படுத்தியோ ஆயுதங்களை கொண்டோ அந்த அடிமைத்தனத்தை உருவாக்கவில்லை. காதல், காமம், தாய்மை, தியாகம் போன்ற உணர்வுகளின் அடிப்படையில் கருத்தியல் ரீதியாகத்தான் ஆணாதிக்கம் நிகழ்த்தப்பட்டது என்பது ஆசிரியரின் கூற்று. நாணமும் கற்பும் பெண்ணுக்குரியது, பெருமையும் வலிமையும் ஆணுக்குரியது என்ற சங்ககால சமுதாயம் முன்னிலைப்படுத்தியது என்றும் நூலாசிரியர் கூறுகிறார். பொருளாதாரம் சார்ந்த தங்கள் வாழ்வாதாரத்தையும் ஆண்களை எதிர்பார்த்தே அமைத்து கொள்ளும் கட்டாயம் பெண்களுக்கு இருந்தது என்றும் சொல்கிறார். இதுதான் சங்ககால பெண்களின் நிலை என்றால் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த நிலை எந்த அளவுக்கு மாறியிருக்கிறது? இன்னைக்கு அப்படித்தானே இருக்கு. அன்றிலிருந்து இன்று வரையிலும் ஒரே வாழ்வையே எல்லா பெண்களும் திரும்ப திரும்ப வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் கல்வி அறிவு, எழுத்தறிவு என்பது எண்பது சதவீதத்தை தாண்டிவிட்டது. இந்த கேள்வியை கேட்கணும். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டு ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளாக பெண் இனம் என்பது திரும்ப திரும்ப அதே வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.